அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் சனி வக்ர பெயர்ச்சி பற்றி முழுமையாக பார்க்கலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவர் இப்பொழுது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது நூற்றி நாற்பது நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து பின்னோக்கி சென்று சதயம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பின்னோக்கி செல்லும் நிலையை சனி வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி காரணமாக சில ராசிக்கு நல்ல சிறப்பான பலன்களையும் சில ராசிகளுக்கு மோசமான பலன்களையும் சனி பகவான் அளிக்கப் போகிறார். குடும்பம், தொழில், காதல், பணவரவில் ஏற்ற தாழ்வுகள் போன்ற பிரச்சனைகளை இதனால் சந்திக்க நேரிடும். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்கு இதுவரையில் நான்காம் இடத்தில் சஞ்சரித்து பல சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கரம் அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றம் உண்டாகும். உற்றார் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்கள் பேச்சில் வேகமும் விவேகமும் இருக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். யாரிடமும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வீடு மனை வாங்கும் முயற்சியில் தடை தாமதம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சுற்றி இருப்பவர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும். உறவினர்கள் சிலர் பணம் கேட்டு உங்களை தொந்தரவு செய்வார்கள். மனதில் நினைத்த காரியங்கள் எளிதாக முடியும். முக்கியமான பணிகளில் அடுத்தவர்களின் உதவி தேவைப்படும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் நட்பு வட்டம் விரிவடையும். வண்டி வாகனங்களின் பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். அடிக்கடி பயணம் செல்வதால் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் குறிப்பிடத்தகுந்த நன்மை உண்டாகும். குடும்பத்திற்காக நிறைய தியாகம் செய்ய வேண்டி இருக்கும். உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகும். புதியதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மற்றவர்களுக்கு உதவுவதாக சொல்லி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்க யோகா, தியானம் போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் தடைகள், பிரச்சனைகள் வந்து நீங்கும். உத்தியோகத்தில் இருந்த வேலை பளு குறையும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் பணவரத்து அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். எதிர்ப்புகள் விலகும். பயணம் மூலம் லாபம் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும்.
பண வரத்து அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களை காண்பார்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். பண வரத்து திருப்தி தரும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து உற்சாகமாக இருப்பீர்கள். செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கக்கூடும். கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை செய்து முடிக்க முடியும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கேற்ற லாபமும் ஆதாயமும் கிடைக்கும். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரையில் நான்காம் இடத்தில் சஞ்சரித்து பல சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கரம் அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும்.
ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி அனுகூலம் உண்டாகும். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் எல்லாம் வெற்றி ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் பத்தொன்பதாம் தேதி முதல் வக்கரமடைவதால் உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். நினைத்ததை இனி சாதிப்பீர்கள். விருப்பங்கள் பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை உருவாகும். பொருளாதார நிலை உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்குரிய வழிகளை உருவாக்குவீர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகும். மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு திருமணம் நடக்கும் யோகம் உண்டாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பார்வையால் சங்கடப்பட்டு வந்த நிலை இனி மாறும். ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் சனி வக்கரமடைவதால் நோய்களில் இருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பண நெருக்கடி விலகும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். பொன் பொருள் சேரும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் இல்லாமல் போகும். நன்றி, வணக்கம்.